Shall we?
போடலாம்.
எப்படி இருந்துச்சு படம்?
நல்லா இருக்கு படம், ஃபேமிலியாக பார்க்கலாம். ஸ்க்ரீன் பிளேவும் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். புது படம், புது ஆக்டர்ஸ் தான், ஆனால் பார்த்தா அப்படி தெரியாது, நல்லா நடிச்சிருக்காங்க.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல ரொம்ப?
மியூசிக் நல்லா இருக்கும், காஸ்டிங் வைஸும் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
நியூ ஃபேஸஸ்ல படம் ஏன்னா லேக் மாதிரி இருக்கா இல்லை நல்லா போதா?
இல்லை, சூப்பராக இருக்கும். நியூ ஃபேஸஸ் மாதிரிலாம் தெரியாது, ரொம்ப நல்லா இருக்கும், பாருங்க.
ஏதோ அவேர்னஸ் சொல்றாங்க, லேக் ஆகுதா படம்?
இல்லை, லேக் ஆகலை. நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்க, உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும்.
இப்போ தேவை நினைக்கிறீங்களா? இப்போதான் நாய்க்கடிகள் அதிகமாக போயிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ ரேபிஸ்க்கான ஒரு அவேர்னஸ் இந்த படத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு.
அது ஒர்க் ஆயிருக்கா? நல்லா இருக்கா அது பார்க்கறதுக்கு?
நல்லா இருக்காது, அந்த சீன் நல்லா இருக்கும். கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும், பாருங்க.
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க படத்துக்கு?
இது ஃபர்ஸ்ட் மூவி வந்து நல்லா தான் இருக்கும் தான் நான் நினச்சி வந்தேன். நானும் இந்த மூவியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் அது பார்க்க அப்படி தெரியாது, ரொம்ப நல்லா இருக்கும்.
சாட்டிஸ்ஃபைடா படம்?
சாட்டிஸ்ஃபைடு, நல்லா.
<laughs>
நல்லா இருக்கு படம். இந்த படம்ல நான் நடிச்சேன். இந்த படம்ல நான் நடித்தேன். இந்த படம் நல்லா இருக்கு. We tried something new. Everything was unique. Even the acting, cinematography, everything is completely unique. So இந்த fresh feel வருது, ஃப்ரெஷ் ஃபீல் வருது. If you watch the movie and support us, எல்லாமே debuts with your blessings.
நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும், ஏன்னா எல்லாருமே புதுசு இந்த மூவில. So you all should support us.
ஆடியன்ஸோட சேர்ந்து பார்க்கும்போது எப்படி இருந்தது? அவங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க? ஆடியன்ஸோட சேர்ந்து பார்க்கும்போது எப்படி இருந்தது?
யா, எல்லாம் they screamed for some scenes. எல்லாரும் நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. Tamil audience, from Tamil audience I'm receiving so much love that I really like it so much. Yeah.
படம் பார்த்தவங்க என்ன சொன்னாங்க? படம் பார்த்தவங்க என்ன சொன்னாங்க?
చూసిన తర్వాత ఏం చెప్పారు audience?
I haven't even spoke with them yet. They told me, they greeted me for my acting, for my struggle and all. They greeted and
ஆக்சுவலாக செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே வந்துட்டு வேற மாதிரி நாங்கள் ஆக்ட் பண்ணியிருப்போம். அது ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தா தான் புரியும். எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆனாங்க. ஸோ அது சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பரா இருக்கு. அந்த 7 நாட்கள் தலைப்புக்கு தகுந்த மாதிரி தான் படமும் நல்லா இருக்கு. எல்லா கேட்டகரி மக்களும் பார்க்கலாம். இப்போ எல்லாருக்கும் லீவு, குடும்பத்தோட குழந்தைங்களோட வந்து பாருங்க. படம் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த புது ஹீரோ ஹீரோயின் புது படத்தில் நடிச்ச மாதிரியே இல்லை, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆளு மாதிரி நடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அழுதுட்டு தான் நானும் வெளியில வந்தேன். நான் மனசு கொஞ்சம் கலங்கிடுச்சு, அப்புறம் கொஞ்சம் சந்தோஷமா நாங்கள் வெளியில வந்தோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் சூப்பரா இருக்கு, பாட்டு நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. படம் ஒர்த்து, ரொம்ப ஒர்த்தான படம். Okay.
Overall movie, it is a very good movie. It is like eye opener for this rabies related issues. 7 டேஸில் அது என்ன மாதிரியான லைக் கடி வாங்கினோன்னா எவ்வளோ மாதிரியான சிவியாரிட்டி வரும், சீரியஸ்னஸ் வரும், சிம்டம்ஸ் வந்து எப்படியெல்லாம் இருக்குன்றது வந்து they have shown it clearly. And overall movie is good. Acting wise it is like very good, nice.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல?
இல்லை, அந்த சிவியாரிட்டியை ரொம்ப வந்து அவங்க இன்டெப்த்தாக காமிச்சிருக்காங்க. அது சின்ன பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரீச் ஆகும், காமன் பீப்புளுக்கு ரீச் ஆகும்.
மியூசிக்லாம் Music
Music, yeah, music is good.
Feel satisfied. நல்லா இருந்தது, சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க.
படத்துல இந்த சீன் ரொம்ப கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அப்படின்னு சீன் இருக்கா?
இப்போ இருக்க ஜெனரேஷனில் லவ்க்காக என்னென்னமோ மாறி மாறிலாம் பண்ணிருக்காங்க. பட் அவர் ஒன்று படத்தில் பண்ணுறாரு. அதை பார்க்கும்போது ஒரு எமோஷ்னலாக லைட்டாக ஃபீலிங் ஆகுது. அந்த லாஸ்ட் 20 மினிட்ஸு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்குற மாதிரி அந்த மாதிரிலாம் கொண்டு வந்தாங்க. ஒர்க் அவுட் ஆயிருக்கு, சூப்பராக இருக்குது.
ரெண்டு பேருமே நியூ ஃபேஸஸ், எப்படி இருக்கு பார்க்குறோம்?
யா, அதுதான் பெட்டராக சொல்கிறோம். நியூ ஃபேஸஸ் மாதிரி அவங்களுக்கு தெரில, ரொம்ப சூப்பராக ரெண்டு பேருமே நடிச்சிருந்தாங்க. அவங்க ஹீரோனியாகவும் இருக்கட்டும், அவராகவும் இருக்கட்டும், சூப்பராக பண்ணியிருந்தாங்க. படத்தில் பெருசாக ஃபைட் சீன்ஸ் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒரே ஒரு ஃபைட் சீன் தான் கதைக்கேற்ற மாதிரி கரெக்டாக அந்த இடத்துல வச்சுருந்தாங்க. அது சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது.
சூப்பராக இருக்கு படம், அருமையாக இருக்கு ப்ரோ.
எப்படி இருந்துச்சு?
நான் கூட என்னமோ நினச்சி வந்தேன். எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும் படம். வந்து இன்டர் கனெக்டடாக இருக்குது. லூப் ஹோல் வந்து தேடி தேடி பாருங்க, லூப் ஹோலே மாட்டாது ப்ரோ. வந்து பாருங்க.
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க படத்துக்கு?
நான் வந்துட்டு ஏதோ ஒரு டெலிஸ்கோப்பு இந்த கான்செப்ட் தான் இருக்கும்னு நினச்சி வந்தேன். ஆனால் அது இவ்வளோ என்ன படத்தோட கொண்டு போய் நினச்சி பார்க்கல. லைக் நம்மளே படத்தில் இருந்து பார்த்தோம் அந்த ஃபீல் நமக்கு அப்பப்போ தான் கிடைக்கும். எல்லா படத்துலையும் கிடைச்சிருது அந்த ஃபீல். அப்பப்போ எதனா ஒரு படத்துல தான் மாட்டோம். அந்த ஃபீல் இந்த படத்தில் மாட்டிருக்கு. வந்து பாருங்க.
உங்களுக்கு என்ன ரொம்ப கனெக்ட் ஆச்சு படத்துல?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்துட்டு அவர் ஒரு ஒருத்தருக்கும் இத்தனை நிமிஷம் இத்தனை நிமிஷம் சொல்கிறப்போ எல்லாரும் வந்துட்டு இவரோட லைஃப் இன்டர் கனெக்டட் ஆகி வராங்க பார்த்தீங்களா? அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ட்விஸ்ட் ட்விஸ்ட் ட்விஸ்ட், ஒரு குட்டி குட்டி ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. ஒரு ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒரு ட்விஸ்ட் ஓப்பனாக ஓப்பனாக நல்லா இருக்குது. அது படம் நம்ம தூங்கவே விட முடியாது, தூங்கவே வைக்க முடியாது. எவ்வளோ தூங்க தூங்க முடியாது, அவ்வளோ நல்லா இருக்கு.
ரெண்டு பேருமே நியூ ஃபேஸஸ்ல எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ஆக்டிங்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்டிங்காக தான் பார்க்கணும். நியூ ஃபேஸாக பார்த்தீங்கன்னா நியூ ஃபேஸாக தெரியும். ஆக்டிங்காக பார்க்குறப்போ அவங்க நியூ ஃபேஸ் மாதிரி தெரியல. நம்ம ஆல்ரெடி பார்த்த ஒரு ஹீரோ ஹீரோயின் படம் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு.
மியூசிக்லாம் எப்படி ப்ரோ?
மியூசிக் சொல்லவே வேணாம். ஆல்ரெடி பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு, பாட்டு ஹிட் ஆயிடுச்சு. இந்த ரதி ரதிய பாட்டு. பேக்ரவுண்ட் மியூசிக் என்னமா எப்படி இருக்கும் என்னன்னு நினச்சி வந்து பார்த்தா அதுவும் பண்ணி வச்சிருக்காங்க.